வணக்கம் நேர்களே. ரிலையன்ஸுடைய ஏஜிஎம் நடந்திருக்கு. இந்த சூழ்நிலையில் அதில் நிறைய அறிவிப்புகள் வந்திருந்தாலும் இந்த க்ரூட் ஆயில், ரஷ்யாவிலிருந்து வாங்கக்கூடிய க்ரூட் ஆயில் பற்றின அறிவிப்புகள் அப்படிங்கிறது பெருசாக இல்லை, எதுவுமே அதை பற்றி பேசின மாதிரி தெரியல. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரிலையன்ஸ் ரஷ்யாட்டிருந்து க்ரூட் ஆயில் வாங்கினதுல எவ்வளவு ரூபாய் லாபம் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ க்ரூட் ஆயில் ப்ரைஸ் வந்து ரஷ்யாவிலிருந்து வாங்குறாங்க, ஐஓசிஎல், பிபிசிஎல், ரிலையன்ஸ் எல்லாருமே வாங்குறாங்க, கம்மியான ரேட்டுக்கு வாங்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு நிறைய லாபம் வருது. பெட்ரோலுக்கு வந்து ஒரு லிட்டருக்கு பதினோரு ரூபா லாபம் ஐஓசிஎல் பிபிசிஎல்கே வருது, டீசலுக்கு எட்டு ரூபா லாபம் வருது ஒரு லிட்டருக்கு. ஆனால் அப்படியெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு ரூபா கூட குறையலை petrol diesel ப்ரைஸு.
நான் என்ன சொல்கிறேன்,
ஏன் அது?
ஃபஸ்ட்டு பிபிசிஎல் ஐஓசிஎல்லாம் வந்து ரொம்ப கம்மி, பதினஞ்சு பர்சன்ட்டோ இருபது பர்சன்ட் தான் ரஷ்யன் ஆயில்.
ம் ம்
நம்பாள் வந்து செவன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே ரஷ்யன் ஆயில்.
ம்
aljazeera அல்ஜசீரான்னு ஒரு பத்திரிக்கை இருக்குது, கத்தர்லேருந்து வருதான்.
யூஏஇ கத்தாரில். ஆ
அவன் வந்து எவ்வளோ ரஷ்யன் ஆயில் வந்திருக்கு, என்ன வந்திருக்குன்னு ஒரு போட்டிருக்கான். அந்த ஆர்டிக்கலை போட்டுரு.
ம்
ஒரு பேரல் ஆயில் பீப்பா தானே சொல்கிறீங்க ஆயில், ஒரு பீப்பாவில் எவ்வளோ ஆயில் லிட்டர் இருக்கும் பார்த்து சொல்லு.
ஆமாம் சார். சார் ஒரு ஒரு பேரல் அப்படிங்கிறது வந்து ஒரு பீப்பாய் அப்படிங்கிறது நூற்றி ஐம்பத்தொம்பது நூற்றி அறுபது லிட்டர்னு வச்சுக்கலாம் சார்.
ஒரு பீப்பா தமிழில் பேசுவேன். ம் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது லிட்டர்.
ஒம்பது லிட்டர் ஆஃப் கச்சா எண்ணெய் ஒரு பீப்பாய் அப்படிங்கிறது.
சரி, ம் சரியா.
ஆ
இப்போ வந்து அவன் என்ன சொல்கிறான்னா, eighteen point three million tons ton eighteen point three million tonne கச்சா எண்ணெய் ரஷ்யாட்டேன்னு வாங்கியிருக்கான்.
ஃபஸ்ட்டு ஏழு மாதம்
ஏப்ரல் ஒன்றாந்தேதியிலேருந்து ஏழு மாதத்துக்கு வச்சுக்கோ.
ஏறக்குறைய ஒரு ஏழு மாதம். ஏழு மாத கணக்குன்னு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பாயிண்ட் த்ரீ மில்லியன் டன்ஸுங்கிற ஒரு
ஒரு டன்னுங்கிறது ஆமாம்.
ஆயிரம் கிலோ,
ஸோ அப்படி பார்த்தேன்.
நூற்றி பதிமூணு கோடி பேரல், நூற்றி பதிமூணு கோடி பேரல் ரிலையன்ஸ் வந்து இந்த ஏழு மாசத்துல இம்போர்ட் பண்ணியிருக்காங்க.
சரி, பிரெண்டோட விலை ஆவரேஜாக அறுபத்தெட்டு புள்ளி எண்பது.
ஓகே. ம் பிரெண்ட்டுங்கிறது நம்ம ஒபேக்கில் வாங்குறதா சார்?
ஆமாம்.
ஆ
இந்தியா பாஸ்கெட்டு அறுபத்தெட்டு புள்ளி எட்டு.
ஆமாம். ம்
ரஷ்யன் ஆயில் அறுபத்தி நாலு புள்ளி ரெண்டு ரெண்டு.
இதில் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நாலரை டாலர் வருது சார்
ஒரு பேரலுக்கு நாலரை டாலர்.
ஒரு பேரலுக்கு.
இப்போ நீ மல்டிப்ளை பண்ணி எவ்வளோ டாலர் சேர்த்துருக்க மிஸ் ஆகிருக்குன்னு பாரு.
நாலரை. இது ஒரு செகண்ட் சார். இப்போ நூற்றி பதிமூணு கோடி பேரல், ஒரு பேரலுக்கு நாலரை டாலர் டிஃப்ரென்ஸு. ஸோ அப்படி நான் எடுத்து கணக்கு போட்டேன்னா ஏறக்குறைய ஒரு ஐநூற்றி இருபது கோடி டாலர், ஐநூற்றி இருபது கோடி டாலர் அப்ராக்சிமேட்டாக ஏழு மாதத்துலன்னா நான் ஒரு எயிட்டி சிக்ஸ் ருபீஸ்னு கணக்கு வச்சுக்கிறேன் சார்.
ரூபாவில் போட்டு சொல்லு.
எயிட்டி சிக்ஸ் ருபீஸ்னால் ஐநூற்றி பதினெட்டு கோடி டாலர் மிச்சம் பண்ணியிருக்காங்கன்னா ஒரு நாற்பத்தி நாற்பத்தி ஐயாயிரம் கோடி சார்.
ஜஸ்ட்டு பெரியப்பா ஏவனுக்கு பண்ண ஃபேவர் நாற்பத்தையாயிரம் கோடி.
ஏழு மாசத்துல. இருங்க சார், நம்பர் கரெக்டாக நான் ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன்.
நீ என்ன என்ன வேணால் பண்ணு, அதான் ஜசீராவில் போட்டானே ஒன்று என்ன.
இல்லை சார், நான் பாட்டுக்கு ஒன்ஸ் டென்ஸ் ஹண்ட்ரட்ஸ்னு அதில் ஏதாவது மிஸ் பண்ணிட்டேன்.
சரி,
நாற்பத்தையாயிரம் கோடி சார்.
அவருக்கு எவ்வளோ பேருக்கு இங்கே இதை பார்க்குறவங்களுக்கு நான் பார்க்காம சொல்ல முடியும். நாற்பத்தையாயிரம் கோடியில் எவ்வளோ சைஃபர் இருக்குன்னு தெரியுமா உனக்கு?
Seven plus five sorry seven plus three பத்து.
பத்து சைஃபர். ம் இதை தவிர டவரில் ஒரு பதினாறாயிரம் கோடி பில் போட மறந்துட்டோம்ல.
ஆமாம் sir. Ah sir, this forty five thousand crore is stunning
Just forty five. இப்போ தெரியுதா எப்படி நினச்சா கேம்பா வாங்குகிறோம், நினச்சா ஐபிஎல் டீம் ஐபிஎல் வாங்குவோம், நினச்சா நாங்கள் என்ன பிராண்டு வேணால் வாங்குவோம்.
sir. நானூற்றம்பது கோடி ஐநூறு கோடி ஓகே சார்,
என்ன நான் நீ ஒரு கோடி வச்சுருக்கியா கையில்?
கிடையாது. பட் ரிலையன்ஸோட இதுக்குன்னு நான் கணக்கு வச்சா கூடமே.
ஆ இதை இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இது ஒன்று. அப்போ ரேஷன் சாஃப்ட் எவ்வளோ பண்ணியிருப்பான்? சரி, ரெண்டு கம்பெனி, ஏன்னா அது ஃபுல்லாக ரஷ்யன், இது just sixty five percent Russian.
ஆமாம். ம்
ரெண்டும் சேர்த்தா ஒரு லட்சம் கோடிக்கு மேலே இருக்கும். இந்த ரெண்டு கம்பெனியும் இந்தியாவுக்கு பெட்ரோல் கொடுக்கல, டீசல் கொடுக்கல. உனக்கும் எனக்கும் சீப்பாக கொடுத்துருந்தா கூட தொலையை எடுத்துன்னு விடலாம். இதை பண்ணி அவன் யூரோப்புக்கு தான் விற்கிறான் ரெண்டு பேரும்.
ஓகே சார். இப் இப்போ எனக்கு ஒரு இதில் ஒரே ஒரு சின்ன சந்தேகம்.
அவன் வந்து நாற்பத்தஞ்சாயிரம் கோடிக்கு வாங்கி கம்மியாக வாங்கி இந்த
ம் சார், நான் ஆ நாற்பத்தையாயிரம் கோடிங்கிறது வாங்கினதுக்கு விற்றதுக்கு இடையில இருக்கிற கேப்பு.
கேப்பு அதை
நீங்கள் அப்போ வாங்கினது என்ன கணக்குன்னுலாம் பார்க்கணும்.
ஆமாம், அதை வாங்கி அதை நம்ம யூரோப்புக்கு விற்று எவ்வளோ சம்பாதிச்சிருப்போம்?
ஆ
ஃபுல் ப்ரைஸில் விற்று சம்பாதிச்சதெல்லாம் ஏவனுக்கும் ராசன் சாஃப்ட்டுக்கும் போச்சு. அதுக்கு எதுக்கு நீங்கள் திருப்பூரில் இருக்கிறவனோ கரூரில் இருக்கிறவனோ ராணிப்பேட்டில் இருக்கிறவனோ நீங்கள் ஏன்டா சாங்ஷன்ஸ் எடுக்கணும்?
இப்போ ஒரு ஒரு ஷிப் ஒன்று அமெரிக்கா போயிருக்கு. அந்த டாரிஃப் இஷ்யூ வந்தோடனே அந்த ஷிப்பை வந்து திருப்பி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஃபுல்லாக ஃப்ரோசன் மீட்டு
ஆமாம், அதை தவிர ஷ்ரிம்ப் எக்ஸ்போர்ட்டரு இவன் தான் ஏன்டா டேரிஃப் பண்ணும்?
ஷ்ரிம்ப். ஆ
ஏவனும் ராசன் சாஃப்ட்டும் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம உங்கள் நம்ம ஊரில் இருக்கிற திருப்பூரில் இருக்கிற முதலாளிகளும் கரூரில் இருக்கிறவங்களும் ஈரோட்டில் பள்ளிப்பாளையத்தில் இருக்கிறவங்களும் ஏன் ஏன் கட்டப்படணும்?
சார், இப்போது இவங்க இதை இங்கே வாங்கி, அதாவது இம்போர்ட் பண்ணி இங்கேயே விற்கிறதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனை?
எதுக்கு விற்கணும்?
இங்கே தான் நல்ல காசு வருதே சார்.
அதெல்லாம் இங்கே வந்தால் டேக்ஸு அதெல்லாம் இருக்குது. டர்ட்டி பாய்ஸ், எக்ஸைஸ் டியூட்டி கட்டணும், ஸ்பெஷல் டேக்ஸ் கட்டணும், அதெல்லாம் கலெக்ட் பண்ணணும், பா டிரான்ஸ்போர்ட் பண்ணணும்.
ஓகே
எவ்வளோ நான் கொஞ்சம் இங்கே விற்கிறோம். அதுக்கு தான் ஹாப்பி ஹவர்ஸ்.
அப்படின்னு போட்டு அஞ்சு ரூபா பத்து ரூபா கம்மியாக விற்போம். நீ பல்காக வாங்கினா உனக்கு கொடுப்போம். சும்மா நீ ஒரு ஒரு இடத்துலையும் கடையை போட்டு சிட்டிக்குள்ளே விற்றுக்கிட்டு பல்காக அங்கே வாங்கிக்கிறான், கேஷில் செட்டில் பண்ணுறான். இந்த ரஷ்யன் ஆயில வேறு எனக்கு க்ரூட்டில் கிரெடிட் தரான்,
ஆ ஓகே சார். கிரெடிட்ல வாங்கி கேஷ்ல விக்கிறதுன்றது ஒரு பெரிய
கேஷில் விற்போம். அதான் கிரெடிட் ஒரு தொண்ணூறு நாள் வாங்கிட்டு நம்ம புட்டின் சாரஸ் எல்லாம் முடித்து கிரெடிட்டை வாங்கிட்டு கேஷில் இங்கே வாங்கி.
ஆ. Okay sir. இப்ப என்னுடைய சந்தேகம் இதுல என்னன்னா, இப்போ கோல்டுக்கு ம்.
நான் என்ன கேட்குறேன்னா, எனக்கு என்ன புரியலன்னா, நூற்றி நாற்பது கோடி பேர் ரெண்டே ரெண்டு பேருக்காக நம்ம கட்டப்படணுமா?
ம்.
ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, இந்த ரஷ்யன் ஆயில் நிறுத்தினீங்கன்னா உடனே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் குறைக்கிறேங்கிறான்.
ம். ம்.
நீ ரூபாவையும் பத்து பர்சன்ட் குறைச்சிட்டேன்னு வை, அந்த எஃபெக்ட் போய்டும். நம்ம அடுத்து திருப்பூர்காரனா சந்தோஷமாக இருப்போம். இந்த இருபத்து சார் இப்போ எண்பதுலேருந்து எண்பத்தெட்டுக்கு வந்துருச்சுல்ல, சும்மா இங்கே இன்னும் பத்து ரூபா இன்னும் ஒரு அஞ்சு ரூபா குறைய விட்டா போச்சு.
ரூவா பத்து பர்சன்ட் குறைச்சா எட்டு ரூபா இன்னும் குறையுமே சார். ஓகே. ஆ.
ஆனால் அதுக்கும் நம்ம இப்போ எல்லாருக்கும் வலிக்குது. ஏ ஒன் ஏ டூ டாலரில் கடன் வாங்கியிருக்கானே அவன் கட்டப்படுவானே அப்படின்னு கவலையும் படுறீங்க, அவனுக்கு ரிவார்டும் கொடுக்குறீங்க. திருப்பூர்லேயும் கோயம்புத்தூர்லேயும் இருக்கிறவங்க என்ன கொடுக்குறீங்க? ராணிப்பேட்லேயும் இருக்கிறவனுக்கு,
சார் அப்ப நீங்க சொல்றத பார்த்தா இது திருப்பூர், கோயம்புத்தூர், கரூர், ராணிப்பேட்டையில இருக்கிறவங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து இப்படி குடுத்த மாரி ஆயிடுச்சே.
ஈரோடு, ஆமாம் அதுதான் உண்மை. நீ தான் கணக்கு இருக்கு, நீ ஏன் பார்த்துக்க.
இப்போ எனக்கு இதுல இன்னும் ஒரு சின்ன சந்தேகம். இப்போ கோல்டுக்கு வந்து சொல்லுவாங்கல்ல சார், கோல்ட இம்போர்ட் பண்ணி அத ஜுவல்லரியா மாத்தி திருப்பி எக்ஸ்போர்ட் பண்ணிட்டா அதுக்கு இம்போர்ட் டாக்ஸ் கிடையாது.
அதெல்லாம் இருந்து இருந்தது.
ம்.
இப்போ அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறச்சு அமெரிக்காவுக்கு போகிறதுனால டேக்ஸ் இருக்குது. அதனால் இங்கே ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம யூஏஇலேருந்தே எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம்னு சொல்கிறான்ல டாட்டாலாம்.
ம். ஆ.
ம்
ஓகே. இல்ல இப்ப அதே தான் க்ரூடுக்கும் இவங்க ஃபாலோ பண்றதான்னு ஒரு சின்ன சந்தேகம்.
பண்ணணும். ஆனால் க்ரூடு கிடையாது. நாங்கள் தான் ப்ரொட்ட ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷனோடு வந்திருக்கிறோமே, நாடே அழுது.
அது
சரி, எப்போதுமே நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும், உங்களுக்கு வேண்டியது கொடுத்தாச்சு, நீ வாங்கிட்டு சும்மா போகணும்.
ம்.
உனக்கு வேணா இங்கே ரெண்டு கோயில் கட்டுத்தரேன் தமிழ்நாட்டில், சந்தோஷமாக பாரு.
சார் க்ரூட் ஆயில் பிரைஸுக்கு ஈக்குவலன்ட்டா நான் petrol diesel பிரைஸ மாத்துவேன்னு சொன்னாங்கல்ல சார்.
டை சும்மா அதெல்லாம் அதெல்லாம் நான் ஏதோ சொன்னேன், ஏன் ஏதோ எலெக்ஷன் ஜெயிக்கிறதுக்காக சொன்னேன். அதெல்லாம் இன்னைக்கு நினைவுபடுத்திக்கிட்டு பாவம் என் பையன் கட்டப்பட்டுன்னு இருக்கிறான், ஏதோ கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டோன்னு நினைக்கிறோம்.
சார் ஒரு லிட்டர்
இல்லை பார், நானா சொன்னேன், aljazeera தானே சொல்கிறோம்.
இல்ல எக்கனாமிக் டைம்ஸ்லயே ஒரு ஆர்டிக்கிள் வந்திருக்கு. ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு பதினோரு ரூபா இருபது பைசாவும், ஒரு லிட்டர் டீசலுக்கு எட்டு ரூபா பத்து பைசாவும்.
ஜஸ்ட் அவன் கொஞ்சம் சம்பா, இது ஐஓசி பிபிசிஎல், அப்போ அவர் எவ்வளோ சம்பாதிப்பாருன்னு பாரு.
ஆ. ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸோட மார்ஜினே இவ்ளோ.
அவ்வளோ எவ்வளோ அவன் எவ்வளோ சம்பாதிப்பான்?
மார்ஜின் மட்டுமே இது.
ஏ ஒன்னு இவன் கார்மெண்ட்டுக்காரனே இவ்வளோ சம்பாதிக்கிறான்னா ஏ ஒன் எவ்வளோ சம்பாதிப்பான்?
நாங்க எங்க சார் சம்பாரிக்கிறது?
அது நீ உனக்கு எதுக்குடா பணம்னா பேட் திங்ஸ், உனக்கு எதுக்கு பணம்?
எல்லாம் வச்சுக்காச்சி, பேட் திங். முப்பத்தொன்னாந்தேதி சம்பளம் வந்திருக்கும் உனக்கு, ரெண்டாந்தேதி எல்லாத்தையும் செலவு பண்ணிவிடு.
ம்.
அப்புறம் நாங்கள் கிரெடிட் கார்டு தரோம், இருபத்தெட்டு நாள் அதுலேயே தூங்கு.
நீங்க நீங்க சொல்றது மாரி பார்த்தா கோயில்ல வந்து கோயில் கட்டி தரேன்னா, அப்ப அங்க பிரசாதம் தான் வாங்கணும் போல இருக்கு. இந்த பாய்ஸ் படத்துல வந்து அதான் பாய்ஸ் படத்துல செந்தில் சொல்லுவாரு.
ப்ளஸ் அது கூட ஃப்ரீயாக தரோம் நாங்கள்.
இன்னைக்கு இந்த கோயில்ல பிரசாதம், நாளைக்கு இந்த கோயில்ல பிரசாதம், நாளான்னைக்கு இந்த கோயில்ல பிரசாதம்.
சரிப்பா, இப்போ சாஹேப் என்ன சொல்ல, இதெல்லாம் கேட்குறியா?
இன்ஃபர்மேஷன் is wealth அப்படிம்பாரு. சார்?
கிருஷ்ணா அந்த மதுராவில் ஒரு மசூதி இருக்கான், அதை இடித்து கோயில் கட்டி தரட்டுமா? கோர்ட்டில் கேஸ்லாம் இருக்குது, ஜட்ஜெலாம் நம்ம ஃப்ரெண்டு தான். அதுலேயும் லேண்டெல்லாம் வெளியே, அது சுற்றி இருக்கிற லேண்ட்லாம் யார்கிட்ட இருக்குன்னு பார்.
petrol பிரைஸ் எப்ப சார் குறைப்பீங்க? சார் என்ன சார் இது? இது எவ்வளவு அதாவது ஆவரேஜ்
ஏன்பா உனக்கு இதெல்லாம் கேட்குற? அங்கே பனியில் இருக்கிற சோல்ஜரை பாருப்பா,
என்ன சார்? நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க ஒரு பதில் சொல்றீங்க.
சோல்ஜரை பாரு, அவன் அக்னிவீர் கட்டத்தில் இருக்கான், அதெல்லாம் பார்க்க மாட்டேங்கிற, எப்போதும் பணம் பணம்னு பேசிகிட்டு இருக்கிற. ஆ,
சார் petrol, diesel price சாமானிய மக்களுக்கு ஏன் பால் விலை முதற்கொண்டு ஏறுதே சார் அதுல.
நாட்டுக்காக கொடுக்க மாட்டிய, அது நாட்டுக்காக நீ கொடுக்க மாட்டியா? நீ நாட்டுக்காக ஒரு தியாகம் பண்ண மாட்டியா நீ?
எல்லாம் என்ன சார் எல்லா கேள்விக்கும் சம்மந்தம் இல்லாம ஒரு பதில் சொல்றீங்க.
இப்போ அதுதான் ஏன் அது ஏவனுக்காக ஒரு சின்ன தியாகம் பண்ணால் உனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாரு. எவ்வளோ சீப்பாக உனக்கு வந்து இன்டர்நெட் தராரு, அதெல்லாம் நீ பார்த்து அனுபவிக்கிறல்ல.
ஆனா எனக்கு இந்த நீங்க இத சொன்னதுனால எனக்கு ஒரு இது வந்தது. அந்த கொரோனா டைம்ல வந்து பிஎம் கேர்ஸ்க்கு நீங்க போட்டே ஆகணும் அப்படின்னு எங்க சேலரில இருந்து புடிச்சாங்க.
யார் பிடிச்சாங்க?
அவரோட கம்பெனி தான்.
ஏவன் கம்பெனியில்.
புடிச்சாங்க. பிஎம் கேர்ஸ்ல அந்த பணம் போட்டாங்க. நானும்
சரிப்பா, இவ்வளோ சம்பாதிச்சார்ல அவர், அவர் உங்கள் சார்பாக போட்டிருக்கலாமே.
மேபி அவரும் குடுத்திருப்பாரா இருக்கும்.
நாங்கள் வாங்கி தான் பழக்கம், கொடுத்து பழக்கமே கிடையாது.
மொத்தமா எங்க கம்பெனில இவ்வளவு அப்படின்னு மேபி எடுத்து குடுத்திருப்பாரா இருக்கும் சார். எம்ப்ளாயீஸ் எல்லாரும் போட்டிருக்கோம் அப்படின்னு.
ஆ, நாங்கள் வாங்கி தான் பழக்கம், கொடுக்கவே எங்களுக்கு தெரியாது.
ஆனா இவ்ளோ வாங்குறீங்களே, அதுல கொஞ்சம் குடுங்கன்னு தானே சார் கேட்கிறோம்.
அதான் சும்மா கேட்டுக்கிட்டே இருக்கிறான் பைவனை. ஆ, எனக்கு மூணு பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு எதாவது நான் சேர்த்து வைக்கணும்னு பார்த்தா இவன் கண்ணை போடுறான்.
கண்ண போடுறேனா சார்?
ஆமாம், யானையெல்லாம் நான் வளர்க்குறேன். அவன் குழந்தை கேட்டதுன்னு யானை சிங்கத்தெல்லாம் தூக்கிட்டு வந்தேன். அங்கே இங்கேயும் ஒரு அவுரங்காபாத்தில் ஒரு யானை கட்டப்பட்டு இருந்தது கோவிலில். அந்த யானை தான் வேணும்னுது குழந்தை. அந்த யானை கொண்டு வந்து வச்சா நீங்கள் பைக்காட் ஜியோன்னு பேசுகிறீங்க, என்னப்பா நியாயம்?
இல்ல சார். எனக்கு இதுல ஒரே ஒரு பயம் இப்ப என்ன வருது அப்படின்னா, நீங்க வந்து ட்ரம்ப் டாரிஃப் போடுறாருங்கிறனால ரஷ்யன் ஆயிலுக்கு பேக் அடிச்சிடுறீங்கன்னு வச்சுப்போம்.
பா இப்போ நாங்கள்
இனிமேல் வாங்க மாட்டீங்க. அப்படின்னா க்ரூட் ஆயில் பிரைஸ்லயே ஆட்டோமேட்டிக்கா இன்கிரீஸ் ஆக ஆரம்பிக்கும். அப்ப இன்கிரீஸ் ஆயிடுச்சு.
அப்போ கூட அதுக்கு நாங்கள் பன்னெண்டு தானே ஏற்றிருக்கோம், ரெண்டு டாலர் தானே பஸ்.
ரெண்டு டாலர் ஏறுனா எங்க பெட்ரோல் பிரைஸ்ல இன்னும் நாலு ரூபாய் ஏத்திருவீங்களே.
அது அப்படி இல்லை, அந்த ரெண்டு டாலர் இல்லாமே நாங்கள் ப்ராஃபிட்டில் இருக்கணும். எங்கே நீ ஐஓசிஎலுக்குலாம் என்ன முக்கால்வாசி முதல்ல ஏ டூக்கும் ஏ ஒனுக்கு கொடுத்து முடிச்சுட்டு ராசன் சாஃப்ட் ஃபுல்லான அப்புறம் தானே மற்றவனுக்கு.
சார் அப்ப எனக்கு இந்த இதுல வந்து ஒரு ஸ்டாக் பேஸ்டா ஒரு சின்ன சந்தேகத்தையும் இதுலயே நான் கேட்டுறேன் சார். இப்ப ஈவி வர்றதுக்குள்ள இன்னொரு பத்து வருஷம் ஆகும் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுக்கலாமா சார்?
இந்தியாவில் ஈவியை பேன் பண்ணிட்டோன்னா நாங்கள் பல திட்டங்களை வச்சுருக்கிறோம். பஸ் ஈவியே பேன் எதுக்கு உனக்கு ஈவி?
இல்ல சார், அது எப்படி கொண்டு வரேன்னு சொல்லிட்டாங்க.
நீ ஈவினா எந்த ஈவினா இழுச்ச வாயன்னு சொல்கிற அந்த வியை சொல்கிறியா நீ?
Electric vehicle
Electric vehicle rare earth மெட்டல்ஸே இல்லைன்னு நேற்று டிவிஎஸ் சொல்லிட்டு இருக்கிறான்.
அது எங்கேயோ ஒரு இடத்துல வாங்கி கொடுத்துருவோம் சார்.
வாங்கலாம் வாங்க முடியாது போ.
சார்
நீங்கள் என் பை செல்ல புள்ள ஏதோ சம்பாதிக்கிறான், அவனை வேற பயமுறுத்துகிற பத்து வருஷத்தில் உன் வண்டி ஓடாதுன்னு.
ஆமாம், அது இந்த இ டுவெண்ட்டி பஞ்சாயத்து வேற பெருசாக ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம், ஏற்கனவே எத்தனை நாள்லாம் கலந்து குழந்தைய படுத்தி டே சும்மா இருடா, அவன் ஏதோ பழிச்சு போகிறான், ஏதோ ரொம்ப பாத்திரங்களுக்கு ஏதாவது பண்ணுவான் எலெக்ஷன் போது.
Thank you sir.
எனக்கும் ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டரை மாற்றி மாற்றி நாடு ஃபுல்லாக பாரத் கூட்டின்னு போனோம். நீ கூப்பிட்டு போவியா?
கஷ்டம்.
ஐம்பதாயிரம் பேரை மூணு மாதமாக ஒரு ஒரு ஊராக கூப்பிட்டு போனோம்.
ம்.
நீ கூப்பிட்டு போவியா?
நான் வேணா அந்த ஐம்பதாயிரத்தில் ஒருத்தனா வரேன் சார்.
ஆ, அதுக்கு வா, அதுக்கு உனக்கு ரெண்டு ரூபா தரேன்.
ம், அப்படிதான் ஆயிடுச்சு sir.
அதான்.
Okay sir, thank you sir. So இந்த க்ரூட் ஆயில் மேட்டரில் ரஷ்யாட்டிருந்து வாங்குனதுல எவ்வளவு லாபம் ஒரு நிறுவனத்துக்கு அப்படின்றது உண்மையிலேயே மலைக்க வைக்குது sir.
Thank you அப்படின்னு பார்த்தீங்க.
Thanks, thank you for இந்த பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்களை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நான் சொல்ல aljazeera சொல்லியிருக்கான், அல்ஜசீராவுக்கு நன்றி சொல்லுவோம்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.